நம்ம உடம்புக்கு தேவையான ரொம்ப அவசியமான விட்டமின் வைட்டமின் D3. குறிப்பாக நம்ம இந்தியர்கள் 90% பேர் இந்த விட்டமின் டி குறைபாடுனால கஷ்டப்படுறாங்க. ஆனால் இது சூரிய ஒளி அதிகமான ஒரு நாடு இருந்தாலும் நமக்கு விட்டமின் D3 பற்றாக்குறை ரொம்ப இருக்குது. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு இந்த விட்டமின் D3 ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விட்டமின் D3 கொழுப்புல கரையக்கூடிய ஒரு விட்டமின். இது இயற்கையாகவே எந்த உணவுலையும் நிறைய அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சில உணவுகளில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் சூரிய ஒளி மூலியமாக இந்த விட்டமின் D3 நம்ம எடுத்துக்க முடியும். என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை வெயிலில் இருக்கிற விட்டமின் D3 விட நல்ல உச்சி வெயிலில் தான் விட்டமின் D3 ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உச்சி வெயிலில் நம்ம உடலில் ஆடை எதுவும் இல்லாமல் ஒரு 20 நிமிடம் நிற்கும் பொழுது ஒரு நாளுக்கு தேவையான விட்டமின் D3 நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம ஊரில் உள்ள கலாச்சாரம், வெயிலுடைய தாக்கம், இதனால நம்ம மக்கள் யாரும் ஆடை இல்லாமல் உச்சி வெயிலில் நிற்கிறத தவிர்க்கிறாங்க. இந்த வைட்டமின் D3 பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் கிடைக்குது, D2 and D3. இந்த D2 அப்படின்றது தாவர வகையில் கிடைக்கிற ஒரு சில மூலப்பொருள்களில் இருக்கிற விட்டமின், அது விட்டமின் D2. சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கிறது விட்டமின் D3. அப்புறம் நேரடியான சப்ளிமெண்ட் மூலியமாக கிடைக்கிறதும் வைட்டமின் D3. Vitamin D3 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்குள்ளர போகும் பொழுது கல்லீரலாலும் கிட்னியாலும் நமக்கு உடம்புக்கு தேவையான வேறு வேறு வகையில் மாற்றம் செய்யப்பட்டு உடம்புக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்குது. விட்டமின் D3 ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடல் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கால்சியத்தை உள்வாங்கி கால்சியத்தையும் பொட்டாசியத்தையும் அப்சார்ப் பண்ணி நம்ம உடம்புக்கு கொடுக்கறதுல ஒரு முக்கிய ரோல் வகிக்குது. விட்டமின் D3 வந்து எலும்புக்கும் உருவாகிறதுக்கும் எலும்போட சக்திக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். உடம்புல போதுமான அளவு விட்டமின் D3 இல்லை அப்படின்னா நம்மளுடைய எலும்புடைய அடர்த்தி ரொம்ப குறைஞ்சி அதோட உறுதித்தன்மையை வந்து உடஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எலும்புகள் உடையும் தன்மைக்கு குழந்தைங்களுக்கு ஏற்படுற ஒரு நிகழ்வுக்கு ரெக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களுக்கு நடக்கும் பொழுது அதை ஆஸ்டியோமலாசியா, அப்புறம் இன்னொரு பேரில் ஆஸ்டியோஸ்போரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செல் வளர்ச்சி, செல் பிரிதல், நம்மளுடைய ரத்த நாளங்களில் ஏற்படுற உள்காயத்தை சரி பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு விட்டமின் D3 ரொம்ப ரொம்ப முக்கியம். ரத்தத்தில் வைட்டமின் D3 20க்கு கீழே இருக்குது அப்படின்னா நமக்கு விட்டமின் D3 ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். 100ல் ஒருத்தருக்கு வைட்டமின் D3 100க்கு மேலே காமிக்கும். அந்த மாதிரி 100க்கு மேலே இருக்கிறதும் சரியான அளவு கிடையாது. அதாவது 20லேருந்து 100க்குள்ளே இருக்கிறது நமக்கு ரொம்ப பலன் கொடுக்கும். உச்சி வெயிலில் இருந்தால் தான் விட்டமின் D3 கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி எப்படி இருக்கலாம்? வேணா நம்ம என்ன பண்ணலாம், தலைக்கு ஒரு தொப்பி போட்டுக்கலாம், கண்ணுக்கு ஒரு கண்ணாடி போட்டுக்கலாம். ரொம்ப கம்மியான உடம்புல ஆடையோட கம்மியான ஆடைகளோட நம்ம நிற்கலாம். அதாவது நம்ம நிற்கும் பொழுது நம்மளுடைய உயரத்தை விட நம்மளுடைய நிழலுடைய உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ என்ன அர்த்தம்னா வெயில் நேரடியாக நம்ம உடம்புல படுது அப்படின்னு அர்த்தம்.
குறைந்த ஆடைகளோட அல்லது ஆடை இல்லாமல் வெயிலில் நிற்கும் பொழுது நமக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2000 இன்டர்நேஷ்னல் யூனிட்லேருந்து 4000 இன்டர்நேஷ்னல் யூனிட் வரைக்கும் விட்டமின் D3 கிடைக்குது. விட்டமின் D3 உடம்புல நல்லா இருந்ததுன்னா அது நம்ம கேன்சர் ரிஸ்கை கூட சமாளிக்கிறதுக்கு உதவும். நம்ம ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விட்டமின் D3யை விட்டமின்களின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ விட்டமின் D3 அளவுகள் சரியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.